வணக்கம் உறவுகளே, நாங்கள் வந்து இப்போ என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட நண்பன் வீட்டில் ஒரு விசேஷம் உண்டு. அப்போ நாங்கள் வந்து நூடுல்ஸ் வந்து இன்றைக்கி போட்டு சாப்பிட போகிறோம். அதான் இது. அப்போ இதை வந்து தயாரிக்கிற முறை வந்து உண்மையிலே எங்களுக்கு தெரியாது. நானும் என் நண்பனும் நண்பனில் வீட்டு வீட்டில் இருக்கிற ஆட்களும் தான் சேர்ந்து இதை செய்கிறோம். பார்ப்போம், இருக்கா செய்து போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. என் சமையல் வீடியோக்கள் எதுவும் இப்படியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்டில் தெரிவிங்கோ. நாங்கள் இன்னும் நிறைய சமையல் வீடியோ செய்கிற மாதிரி ஒரு பிளான் ஒன்று இருக்குது. அதால் தான் இந்த வீடியோ நான் சும்மா சாம்பிளாக எடுத்து போட்டு பார்க்குறேன். உங்களுக்கு என் வீடியோக்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்கள் வரும். இது வந்து என் நண்பன் பராமகன் மேறான் இதை செய்யணும். அப்போ நான் நான் வந்து கொமாண்ட் கொடுக்குறேன் கொமாண்ட் கொடுக்குறேன். அவையிலெல்லாம் வேலை திட்டம் செய்தோன்றிருக்கணும். உங்களுக்கு என் சமையல் வீடியோக்கள்லாம் பார்க்கணுமென்று விருப்பமுடைய ஆட்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் அதிலேயும் ஒரு முயற்சி அதிலேயும் ஒரு முயற்சி ஈடுபாடோட செய்வோம் என்று பார்க்குறேன். ஓகே உறவுகளே, நன்றி.